கடகம்,
ஓம் விக்னேஸ்வராய நம. ஓம் குலதெய்வதாமணியப்ப சுவாமியே நம. பேரன்பு மிக்க 360 டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமி இனிய வணக்கங்கள். சந்திர பகவான் நீசம் பெற்றாலும் பலம் இழந்தாலும் தனாதிபதியாகிய சூரிய பகவான் லாபஸ்தானத்திலே அமர்ந்து அவரோடு சுக்கிர பகவான் இணைந்து குரு பகவானும் இணைந்து சுபமும் யோகமும் ஒரு சேர பெறக்கூடிய லாபம் பெற்ற கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் மிகவும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் வைகாசி மாதம் 6ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை, அதாவது 19/5/2024 முதல் 25/5/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். அதன்படி முதல்ல கிரக அமைப்புகள். கடகராசி மேலே உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது பகவானும், அட்டமஸ்தானத்தில் சனி பகவானும், பாக்கியஸ்தானத்தில் மிகப்பெரிய யோகாதிபதியாகிய செவ்வாய் பகவானும் அவரோடு ராகு பகவானும், 10ஆம் இடத்துல தனித்த புத பகவானும், லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானும் அவரோடு சூரிய பகவானும் குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிநாதனாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 3, 4, 5, 6 ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராசிரமம் கிடையாது. இந்த வாரத்தில் கடைசி நாளாகிய சனிக்கிழமை மட்டும்தான் வேதை தினமாக வருகிறது. மற்றபடி இந்த வாரம் முழுவதுமே நல்ல வாரமாக அமைகிறது. அப்போ ஒவ்வொரு நாளும் நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமைக்கு 19/5/2024 திதியை பொறுத்தளவுக்கு வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி திதி மதியம் 3 மணி வரை, அதன் பின்பு துவாதசி திதி. அஸ்த நட்சத்திரமும் சித்த அமிர்தயோகமும் கூடிய இந்த நாள் சுபமுகூர்த்த நாளாக வருகிறது. அதாவது இந்த வாரத்தில் முதல் சுபமுகூர்த்த நாளே முதல் நாளே வருகிறது ஞாயிற்றுக்கிழமைக்கு. இந்த மாதத்துலேயே சுபமுகூர்த்த நாள் அதுதான் முதல் வைகாசி மாதத்தில் முதல் சுபமுகூர்த்த நாளும் அதுதான். அதுக்கு அடுத்தபடியாக திங்கட்கிழமைக்கு 20/5/2024 திங்கட்கிழமைக்கு வளர்பிறை வரக்கூடிய துவாதசி திதி மாலை 4:30 மணி வரை, அதன் பின்பு திரியோதசி திதி. அப்போ மாலையிலேயே திரியோதசி திதி வரனால பிரதோஷ காலகட்டமாக அமைகிறது. அன்று பிரதோஷம். நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு சித்திரை நட்சத்திரம், சித்த யோகம் கூடிய அந்த நாள் பிரதோஷ தினமாக வருகிறது. ஆனால் அந்த நாள் கரி நாள். அடுத்து செவ்வாய்க்கிழமை 21/5/2024 செவ்வாய்க்கிழமைக்கு திதி வளர்பிறை திரியோதசி திதி 6 மணி வரை, அதன் பின்பு சதுர்த்தசி திதி வருகிறது. சுவாதி நட்சத்திரம் அன்று சித்தியோகம் கூடிய நாளாக அமைகிறது. அடுத்து 22/5/2024 புதன்கிழமைக்கு இரவு 7 மணி வரை சதுர்த்தசி திதியும் விசாக நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாளாக அன்றைய தினம் அமைகிறது. அந்த வைகாசி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வைகாசி விசாகம் அன்று வந்து நரசிம்மருடைய ஜெயந்தி. வாட்டி வதைத்து கொண்டிருந்த கத்திரி வெயில் இருக்கு இல்லையா, அக்னி நட்சத்திரத்தின் கத்திரி வெயில், அதோட முடிவு அன்று தான் வருகிறது. அப்போ இவ்வளவு யோகம் படைத்த நாள் அன்றைக்கு புதன்கிழமை அன்னைக்கு. அடுத்து வியாழக்கிழமை 23/5/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி திதி வருகிறது. அன்று காலை 9 மணி வரை விசாக நட்சத்திரம், அதன் பின்பு அனுச நட்சத்திரம், சித்த யோகம் கூடிய நாள் அன்று பௌர்ணமி திதி, காஞ்சி மகா பெரியவருடைய ஜெயந்தி. அடுத்து 24/5/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலை 8 மணி வரை பௌர்ணமி திதி, அதன் பின்பு பிரதமை திதி. அதே மாதிரி பகல் 10:30 மணி வரை அனுச நட்சத்திரம், அதன் பின்பு கேட்ட நட்சத்திரம், மரண யோகம் கூடிய நாளாக அமைகிறது. அடுத்து 25/5/2024 சனிக்கிழமை, இந்த வாரத்தில் கடைசி நாள், துவிதியை திதி, மூல நட்சத்திரம் காலையில் 11 மணிலேருந்து ஆரம்பிக்கிறது, சித்தியோகம் கூடிய நாள். இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். கடகராசி என்பதே இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். தனாதிபதி லாபத்தில் மறுவதனால் லாப பலன்கள் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆட்சி பெற்ற சுக்கிரனோட அமைகிறதுனால பணபலம் பலமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்திரபகவான் நீசம் பெற்றாலுமே யோகத்தை அள்ளி தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு எவ்வளோ தான் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் பொருளாதாரத்தில் சரி செய்து விடுவீர்கள். தனவாக்கு குடும்பஸ்தானம் லாபத்தையே கொடுக்கும். தொழில் வியாபாரம் இந்த வாரத்தில் நல்ல பலன்கள் கொடுக்கும். அதிலையும் குறிப்பாக ஆடை ஆபரணங்கள் சம்பந்தப்பட்டதும், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறையும், ஏஜென்சிகள் சம்பந்தப்பட்ட துறையும் நல்ல பலன்கள் நிறைய அனுபவிக்கிற வாய்ப்பு உண்டு. அதில் தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய பலன்கள் நிச்சயமாக இந்த வாரத்தில் கிடைக்கும். எதிர்பார்த்த நன்மைகளும் கிடைக்கும். சில நேரங்களை பொறுத்தளவுக்கு வந்து தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய பாக்கியங்களும் அல்லது வியாபாரத்தில் இன்னும் லாபங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து உத்தியோகத்தை பொறுத்தளவுக்கு இதுவரை இருந்து வந்த சுணக்கங்களெல்லாம் மாறி வேலைப்பளுக்கெல்லாம் குறைந்து சக ஊழியர்களுடைய சக நண்பர்களுடைய ஒத்துழைப்போடு பரிபூர்ணமான பலன்கள் உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் கிடைக்கும். தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, நல்ல பலன்களை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். அடுத்து உடல்நலம் சம்பந்தப்பட்டதில் சற்று கவனம் செலுத்துங்கள். சந்திரபகவான் நீச்சம் கொஞ்சம் உடல்நிலைகளில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மனநிலைகளையும் நிதானமாகவே வைத்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாத பதட்டங்களை குறைத்து கொள்ளுங்கள். தேவையில்லாத அலைச்சல், மன உளைச்சலை குறைத்து கொள்ளுங்கள். இதுதான் இந்த வாரத்துக்கான உடல் சார்ந்த விஷயங்களில் ஏற்படக்கூடிய விஷயம். அடுத்து மாணவ செல்வங்களை பொறுத்தளவுக்கு கடந்த வாரங்களில் ஏற்பட்ட பரீட்சை ரிசல்ட்டு நல்ல பலன்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கும். அடுத்து என்ன படிக்கலாம் அப்படிங்கிறத ஆலோசித்து முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்துகிறீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். மதிப்பு மரியாதை உங்களுக்கு நிறைய கிடைக்க காத்திருக்கிறது. அடுத்து பெண்களுக்கு யோகமும் லாபமும் கூடிய இந்த வாரத்தில் சிறு சிறு மனக்குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. தேவையில்லாத அந்நிய நபர்களால் குழப்பங்களை ஏற்படுத்தி கொடுப்பதற்கென்றே சில வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. தாய் வழி உறவுகளால் அந்யோன்ய பாவங்கள் கிடைக்கும். தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். சகோதர வர்க்கத்தினால் லாபங்கள் கிடைக்கும். அதே வேளையில் கணவன் மனைவி உறவுக்குள் சிறு சிறு சஞ்சலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நிதானமாக நடந்துக்கொள்ளுங்க. சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்கள் அனைவருக்குமே சுப பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதிலையும் குறிப்பாக சொல்ல போனோம்னா கல்யாணத்தை எதிர்பார்த்து காத்துக்கூடிய பெண்களுக்கு மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான். புத்திரபாக்கியத்தை எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கு சுப செய்திகள் கிடைக்கும். வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகளை எதிர்பார்க்கிறவங்களுக்கெல்லாம் மங்களங்கள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு நான் முதல் சொன்ன மாதிரி நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கும். இறைபலம் கூடிய இந்த வாரம் உங்களுக்கு பலம் படைத்த வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. பலனும் பயனும் நிறைய கிடைக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பார்க்குறப்ப பிரதோஷம் வருகிறது. நந்தியம் பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்கள். வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். பௌர்ணமி திதியில் அவரவர் இல்லத்து குலதெய்வத்தையும் பெண் தெய்வத்தையும் வழிபாடு பண்ணுங்கள். இந்த வாரம் முழுவதும் சுபபலன்கள் நிறைய கிடைப்பதற்கு இனிய நல்வாழ்த்துக்கள்.